அவரே வந்து சமீபத்துல அவரை மீறிய ஒரு அறிக்கையை விட்டாரு. யார்? பொன்முடிக்கான அறிக்கையை அவர் கையெழுத்த போடலையே துரைமுருகன். அவர் தானே பொதுச் செயலாளர்.
ம். ஆமா.
அவர் கையெழுத்து இல்லாம ஸ்டாலின் கையெழுத்து போட்டு அறிக்கை விட்டாரு.
ம்.
இந்த விஷயத்துல வந்து பாமக நம்ம கூட சேர்ந்தா நமக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, விசிகா இல்லாத போனா நமக்கு என்ன இழப்பு வரும்ன்றதை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க திமுக.
ம். பாமக இல்லாம எப்படி வெற்றி பெறதுங்கிற ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி இல்ல பண்ண மாட்டாங்க.
ம்.
பாமக இல்லாத வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நினைக்கலாம் ஒருவேளை.
ஓகே.
அதனால விசிகாவே கண்டினியூ பண்றது பெட்டர்னு நினைக்கலாம்.
ம்.
விசிகா இருக்கிறதுனால உள்ள அட்வான்டேஜ் புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே.
பாமக வந்து வரத்துக்கான தேவை அங்க வரலன்னு ஆக்சுவலா வந்து. ஆனா பாமக வந்து அந்த ஆசை கண்டிப்பா இருக்கு.
ம். ஆனா பாமக அந்த ஆசை இருக்குல்ல, திமுக கூட்டணிக்குள்ள வரணும்னு.
ஆனா அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லாம பை டிஃபால்ட் தான் எதிர்க்க இருக்காங்க ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா அந்த கூட்டணியில விசிகா இருக்கிறதுனால இந்த வேற வழி இல்லாம எதிர்க்க ஒரு கூட்டணியில காலந்தள்ள கட்டாயத்துல இருக்காங்க.
ம். ம்.
அதிமுக சேர வேண்டிய கட்டாயத்திலேயோ, 19ல 21ல வந்து அதே அதிமுக கண்டினியூ பண்ண வேண்டிய கட்டாயத்திலேயோ, இல்ல 24ல வந்து பாஜகவோட இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கோ ஏன் தள்ளப்படுறாங்கன்னா அவங்க அங்கேருந்து மூவ் பண்ண முடியல.
ம்.
எதிர்க்க வந்து அவங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை ஆக்சுவலா. ஸோ அவங்க வந்து அது வந்து காலத்தின் கட்டாயம் மாதிரி அவங்க அங்கேயே எதிர்க்கே இருக்க வேண்டிய கட்டாயம் தள்ளப்படுறாங்க.
ம்.
அப்போ அந்த விசிகாவை அங்கேருந்து எப்படியாவது நகர்த்தணும் அப்படின்றதுக்கு வந்து நிறைய ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணுது வச்சுக்கோங்களேன். இப்போ இவர மாதிரி ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஃபோர்ஸஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி திமுகலேயே கூட ஒருத்தர் ஒரு ஒன்று ரெண்டு வன்னியர்கள் நினைக்கலாம், நினைக்காதே இருக்கலாம், சொல்ல முடியாது.
சில ஆட்கள். ம். ம்.
ஆனா அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
ஆனா முடிவு ஸ்டாலினோட முடிவு தான் இறுதி.
ஸ்டாலின் தெளிவா நினைக்கிறாரு, இதே கூட்டணி போரும்னு நினைக்கிறாரு.
ம்.